என்னம்மா? ம் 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 ஆ ஆ வர்றா ஆ வர்றா ஆ ம் சரி சரி ஆ சரிம்மா சரிம்மா ஓகேம்மா சாப்பிடு. ஆ ஆ சரி ஓகே. ஆ ஓ வரீங்களா? ஆ வாங்க. ஆ வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். சொல்லிட்டேம்மா, நீங்கள் சாப்பிடுங்க. எல்லாத்தையும் தண்ணியில் போட்டு பிஸ்கெட் கொடுத்தா தண்ணியில் போட்டு சாப்பிட்றேன். பட்டுக்குட்டி சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்க. ஆ சரி. ஆ ஓகே. பாப்பா வந்தாங்களே, இப்போ வரலையா? பாப்பாங்க இதோ பாரு, சொன்னாலும் வந்துட்டாங்க. பாப்பா வந்துட்டாங்கம்மா. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நிறைய சாப்பிடுங்க. அவங்களையும் நான் சாப்பிட வைக்கிறேன், சரியா? நீங்கள் வயிறு ஃபுல்லாக சாப்பிடுங்க, அவங்களையும் நான் சாப்பிட வைக்கிறேன். பாப்பா வந்துட்டாங்க பாருங்க. ஆ ஆ அட சப்பத்து ஊட்டிட்டீங்களா? ஆ சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்க. ஊட்டி விட்டு பத்தலையா பாப்பாக்கு? சாப்பிடுங்க, நிறைய சாப்பிடுங்க. அம்மா தரேன். பட்டுமா என் குட்டிமா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அம்மா அம்மா தண்ணியோட சாப்பிடலாம்ல? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. குட்டி பாப்பா சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அம்மா வாங்க, குழந்தை சாப்பிட்றா பாருங்க. இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்தாங்க சாப்பிடுங்க. காத்தடிக்கிறதுமா, சாப்பிடுங்க.
இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்தாங்க, இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. வருவாங்க, சாப்பிட கொடுங்க, பயப்படுவாங்க, பழகிறதுக்கு லேட்டாகும் எல்லாம் பேசிகிட்டே இருந்தாங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க வாங்க. போதுமா போதுமா செல்லக்குட்டி?